அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் ஆறாம் தேதி அன்று இதை செய்யுங்கள். கட்டாயம் இதை செய்யும் போது தங்களுடைய வாழ்வில் நீண்ட காலமாக புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்பட்ட தடைகள், பண வரவு தங்களுடைய முயற்சியினால் அதிகரித்தாலும் கூட, கடின உழைப்பால் பணவரவை பெருக்கினாலும் கூட அவற்றை சேமிக்க முடியாமல் பல்வேறு வகையில் விரயங்களாக மாறிய சூழலில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இந்த வாஸ்து நாளாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அன்றைய தினத்தில் உறுதியாக தாங்கள் வசிக்கக்கூடிய வீட்டின் திட்டத்தை மாற்றி அமைத்தல், பராமரிப்பு பணிகள் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். குறிப்பாக புதிதாக நிலம் வாங்கி வீடு கட்டக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள் வாஸ்து பூஜையை அன்றைய தினத்தில் மேற்கொள்ளும் போது உறுதியாகவே புதிதாக தொடங்கக்கூடிய பணியில தடை தாமதம் இல்லாமல் திட்டமிட்டதை காட்டிலும் விரைவாக செய்து முடிப்பதற்கான யோகம் உருவாகும். அது மட்டுமல்லாது நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் மற்றும் புதிதாக வீடு தகவமைப்புகளை மாற்றி அமைத்தல் போன்ற முயற்சிகளில் ஈடுபடும் போது கன்னிராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் உறுதியாகவே தங்களுக்கு மிக சிறப்பான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறிப்பாக நாம் வசிக்கக்கூடிய வீடு கன்னிராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையில் எந்த திசையை நோக்கி இருக்குமோ அந்த திசைக்கு திட்டமிடுங்க. இப்படி எந்த திசையை நோக்கி உங்களுடைய வீடு இருந்தாலும் நிச்சயமாக அதை நான்கு பகுதியாக பிரித்து தென்மேற்கு பகுதி என்று சொல்லக்கூடிய குபேர மூலையில் முதன்மை படுக்கை அறை வரும்படி திட்டமிடுங்க. மற்ற இடங்களில் வரும்படி திட்டமிடுவதால் சில சிரமங்கள் வரலாம். முடிந்தவரை தென்மேற்கு பகுதியில் எந்த திசையை நோக்கி வீடு இருந்தாலும் திட்டமிடக்கூடிய முதன்மை படுக்கை அறையை அங்கு வையுங்க. நிச்சயமாக பெரிய அளவிலான செல்வங்கள் உங்களை தேடி நிச்சயமாக வரும். அதோடு மட்டுமல்லாது அதற்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய இடத்தில் ஈசானிய மூலையில் கனம் ஏறாமல் பார்த்து கொள்ளுங்கள். ஈசானிய மூலை கனமில்லாமல் நீர்வளம் பெருகக்கூடிய ஒரு இடமாக இருந்தால் உங்களுடைய வாழ்வில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அது மட்டுமல்லாது அதற்கு நேராக இருக்கக்கூடிய வாயு மூலை வடமேற்கு மூலை பகுதியில் உறுதியாகவே கழிவறை திட்டமிடுங்கள். அது மட்டுமல்லாது சில நேரங்கள்ல அக்னி மூலையில் க சமையலறை திட்டமிட முடியாத பட்சத்தில் இந்த இடத்தில் நீங்கள் அதற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்படி வீட்டின் தகவமைப்பையும் வாஸ்து முறைப்படி மாற்றி அமைப்பதால் நல்ல மாற்றம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது வீட்டின் உட்புறம் படியமைக்கலாமா வெளிப்புறம் படியமைக்கலாமா என்று கேட்டால் உங்களுடைய பயன்பாடு மட்டும் என்றால் உறுதியாக உட்புறம் படியமைக்கும் போது வாஸ்து முழுமையாக சமன் செய்யப்பட்ட நிலையில் இருப்பதால் செல்வ வளம் பெருகுவதற்கான சூழலும் உருவாகும். வெளியில் அமைக்கும் போது அதற்கு ஏற்றவாறு சமன் செய்யப்பட்ட சூழலை உருவாக்கினால்தான் நல்ல பலன் கிடைக்கும். இது போன்ற விஷயங்களை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் அன்றைய தினத்தில் மேற்கொள்ளும் போது நீங்கள் நினைப்பதை காட்டிலும் நல்ல வெற்றி வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் உறுதியாக மார்ச் ஆறாம் தேதி அன்று காலையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல மாற்றமும் பலனும் தங்களுடைய வாழ்வில் அன்றைய தினத்தில் நிறைவாக தேடி வரும்.